கவிஞர் புதுக்கவிதை தாராபாரதி அவர்கள் 1947 முதல் 2000 வரை. இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், தந்தையார் துரைசாமி, தாயார் புஷ்பம் அம்மாள். பிறந்த இடம் வந்தவாசியை அடுத்த குவளை, திருவண்ணாமலை மாவட்டம். கல்வி. தாராபாரதி அவர்கள் ஆரம்ப கல்வி, தொடக்க கல்வியை குவளையில் பயின்றுள்ளார். உயர்நிலைக் கல்வி கீழ கொடுங்காலூரில் நிறைவு செய்தார். கல்லூரி கல்வி இளங்கலை வரலாறு, முதுகலை தமிழ் பட்டம். ஆசிரியர் பயிற்சிகளை ராணிப்பேட்டையிலும் சைதாப்பேட்டை கல்வியியல் கல்லூரியிலும் பயின்றுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பயிற்சியை மைசூரில் பெற்றார். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். இளம் வயது முதலே கவிதை ஆர்வம் கொண்டவராக இருந்தார் தாராபாரதி. குறிப்பாக பாரதியின் கவிதைகளை இவரை வெகுவாக ஈர்த்தன. தன் பெயரில் உள்ள ராதா என்பதை தாரா என்று மாற்றியும் பாரதியின் மீது பற்று கொண்டமையால் அப்பெயரை இணைத்து தாரா பாரதி என்ற பெயரில் கவிதைகளை எழுதத் தொடங்கினார். கவித்துவ வல்லமையும் கருத்து தெளிவும் நம்பிக்கை தரும் அளவிற்கு தாராபாரதியுடன் விரவியுள்ளன என்று கூறுகிறார் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். எளிய சொற்களால் எழுச்சியூட்டும் இவரது கவிதை வரிகளில் மொழி வளர்ச்சிக்கும் சமுதாய மேம்பாட்டிற்கும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் உலக சமாதானத்திற்குமான உரத்த சிந்தனைகளை தெரிவிக்கின்றன என்று இலக்கிய வீதி இனியவன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். படைப்புகள், நூல்கள்: புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விவசாயம் இவர் வேதம், கவிஞாயிறு தாராபாரதி கவிதைகள், பூமியை திறக்கும் பொன் சாவி, இன்னொரு சிகரம், வெற்றியின் மூலதனம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, புதுக்கவிதை, விரல் நுனி வெளிச்சங்கள். உரைநடை நூல்கள்: பண்ணைப்புரம் தொடங்கி பக்கிங்காம் வரை, வெற்றியின் மூலதனம், தாராபாரதியின் அனைத்து கவிதைகளையும் தொகுத்து கவிஞாயிறு தாராபாரதி கவிதைகள் என்ற பெயரில் இலக்கிய வீதி அமைப்பு வெளியிட்டுள்ளது. சிறப்புகள்: 34 ஆண்டுகள் ஆசிரியராக சிறந்த சேவையாற்றி நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றுள்ளார் தாராபாரதி அவர்கள். இவரது நினைவாக தாராபாரதி ஹைக்கூ விருது ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு இவரை பற்றிய கட்டுரைகளை பள்ளி மாணவர்களின் பாடநூலில் இடம்பெறச் செய்துள்ளது. இவரது கவிதைகள் சிலவும் பாடநூல்களில் இடம்பெற்றுள்ளன. இலக்கிய செயல்பாடுகள்: சன் தொலைக்காட்சி வழங்கிய கவிராத்திரி நிகழ்வில் கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடன் பங்கு பெற்றிருக்கிறார். சென்னை தொலைக்காட்சி வழங்கிய கவிதை வழக்காடு மன்றம் நிகழ்ச்சியில் கவியரசர் இளந்தேவன் தலைமையில் கவிஞர் அப்துல் காதருடன் கலந்து கொண்டுள்ளார். வானொலி, தொலைக்காட்சிகளில் வெளியான பல பட்டிமன்றங்களிலும் கவியரங்க நிகழ்வுகளிலும் சிறப்பு இலக்கிய நிகழ்ச்சிகளிலும் இவர் பங்கு பெற்றுள்ளார். தாராபாரதி பெற்ற விருதுகள்: கல்லூரி கவிதை போட்டி முதல் பரிசு பெற்றுள்ளார். கல்லூரி கட்டுரை போட்டிகளில் பதக்கங்களை பெற்றுள்ளார். தமிழ் எழுத்தாளர் சங்கம் வாசவன் விருது, கண்ணதாசன் நினைவு விருது, இலக்கிய வீதி என்ற படைப்புக்காக 1990ஆம் ஆண்டு. சென்னை வாணுவம்பேட்டை திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் வழங்கிய கவிஞாயிறு விருதுகள், தமிழக அரசால் வழங்கப்பட்ட நல்லாசிரியர் விருது. மறைவு: மே 13 2000 ஆண்டு மே 13 அன்று தனது 54வது அகவையில் மறைந்தார்.
இவரது மறைவிற்கு பின் தமிழ்நாடு அரசு 2010-11இல் இவரது நூல்களை நாட்டுடைமை ஆக்கியுள்ளது. Subscribe for more videos. Thank you.